நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. என்னவோ படம் பாரு, படம் பார்த்துருவோம் என்னை திருப்பி நடிக்க வச்சு. ஆனால் டைரக்டர் சொல்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. ஏகக்கூடிய அவர் எல்லாருமே அருமையாக பேசினாங்க. டைம் இல்லை, இதே மாதிரி பொதுக்கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த கடைசியில் பேசும்போது இப்படி தான் கொடுப்பான் பொதுக்கூட்டம், அந்த மாதிரி ஆகி போச்சு. இருந்தாலும் லியோனி என்ன அருமையாக பேசினார், ரொம்ப அருமையாக பேசினார். நான் பார்க்கும்போது பார்த்தேன், எல்லாம் பாடுவார், பாட்டு நிறையா பார்த்துட்டு லியோனி என்னென்னா என்ன அப்படின்னு என் மனசில் இருபது வருஷம் ஒரு படம் நடிச்சோன்னு சொன்னார். நான் எப்படி தேர்ட்டின் இயர்ஸ்க்கு அப்புறம் நடித்தோனோ அதே மாதிரி மறுபடியும் அவர் நடிக்க வைக்கணுன்ற ஒரு குறிக்கோள் தான் நம்ம நினச்சிட்டு இருந்தேன் பேசும்போது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேசுனாங்க. நக்ஷா சார் அருமையாக பேசினாங்க. அவர் சார் வந்து எங்கள் ஊர் பக்கம் எங்கள் மேலூர் தான். அவர் பையன் கார்த்தி சுப்புராஜ், ரஜினி சார் ஆக்ட் பண்ண பேட்டை படம் டைரக்டர் அவர் பையன் தான் ஆக்ட் பண்ணார். தம்பி சிவா அருமையாக பேசினார். அது படத்தில் மருமையன், ஆனால் உண்மையில் எனக்கு எங்கள் அண்ணன் எங்கள் மகன் தான் அவர். அது மாதிரி சவுந்தர் சார், விஜயமுரளி, தயாரிப்பாளர் குமார் எல்லாம் வந்திருக்காங்க. சிவா சியாமா வந்திருக்காப்புல. என்னுடைய படத்தில் உயிர் நண்பனாக வரக்கூடிய அருமை தம்பி எம்எஸ் பாஸ்கர், ராதாரவி வர முடியலை, வேணா அவருக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்குரிய அருமையான டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், அவர் ரஜினி சார் வச்சு எஜமான் பண்ணவர், சமீபத்தில் மறைந்த அன்பு அண்ணன் விஜயகாந்தை வைத்து சின்ன கவுண்டரை படத்தை பண்ணவர், அருமையாக பேசினார். இன்னைக்கு சங்கத்தின் எங்கள் டைரக்டர் சங்கத்தின் தலைவராக வந்திருக்கிறார், அவர் வாழ்த்துக்கள். அது மாதிரி பேரரசு அவர்கள் அருமையாக பேசினார். பேரரசு அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. தம்பி விஜய் வச்சொரு படம், திருப்பாச்சி ரெண்டு படம், சிவகாசி, அஜித்குமார் வச்சு பண்ணியிருக்காரு. நானே சொல்லுவேன், பேரரசா என்ன சார் நீங்கள் விட்டுட்டு விட்டு இவ்வளோ பெரிய படம்லாம் கொடுத்தீங்க, பெரிய இதை வச்சு விடுங்க சார் படத்தை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி அன்புமணி சார், இன்னும் சொல்ல போனால் அண்ணன் டெம்பிள் ஸ்ரீ குமார் அவர்கள் உங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து மேலில் தோண்டி இதுதான் எனக்கு முதல் மேடை சொன்னார். எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணார் ஷூட்டிங்க்கு. அவருக்கும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றபடியும் இங்கே திரளாக கூடியிருக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான என்றென்றும் என் மனதை விட்டு அகலாமல் படு பல வருஷ காலமாக என்னுடைய ரசிகராக இருக்கும் என் உடன் பிறப்புகளான ரசிகர்களுடைய உடன்பிறப்புகள். இப்போ இந்த டெய்லர் ஓடிச்சு பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சாத்தியமே இல்லை. ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தில் நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட்டுங்கிறது மிகப்பெரிய விபத்து. மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம், பார்த்துருக்கேன், நானே டயலாக் எழுதியிருக்கேன். ஆனால் நானே அதில் மாட்டிட்டேன். ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட் அந்த ரிவ்யூ சொன்னார்.
ஸோ அதுலேருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேனான்றது அது உலக அதிசயம்தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் என் ரசிகனுடைய வேண்டுதல், இந்த தமிழக மக்களின் வேண்டுதல், பிரார்த்தனை, என் தாய்மார் வச்சு அன்பு சொன்னார் சார். வரமா இங்கே வந்துச்சு ஓட்டாங்க கூட்டமாக வெளியே பாட்டினான். என்னை பார்க்கணும்னு பத்து பாஞ்சு வருஷம் வெயிட் பண்ணான். சாமியை பார்த்துட்டேன்னு எனக்கு சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ரெண்டு மணி நேரத்துக்கு தான் நான் சொன்னேன். சொல்ல மாதிரி எந்த ரசிகர் மன்றங்களுக்கும் நான் எதுவுமே செய்கிறதில்லை. ஆனால் எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு என்ன பாசம் வச்சுருக்கேன், நான் கடமைப்பட்டிருக்கேன். அது மாதிரி இந்த விழா நடப்பதற்காக டைம் முடிஞ்சு வருச்சு. நாளைக்கு அடுத்த ஷோ பண்ணுவாங்க. இது வந்து கமலா தேட்டர், எனக்கு மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர். நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. என்னவோ படம் பாரு, படம் பார்த்துருவோம் என்னை திருப்பி நடிக்க வச்சு. ஆனால் டைரக்டர் சொல்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி அப்படியே ஸ்டோரி ரைட்டர் கார்த்திக் குமார் அவர் உண்மையிலே நல்ல சப்ஜெக்ட். ஆனால் இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து சொன்ன கதை வேற. அந்த படத்தில் ராமராஜன் போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் டைரக்டர் ராகேஷ் நம்ம மேலே ரொம்ப சிரமம். ஆனால் அவங்க சொல்லும்போது சில மாறுதல் பண்ணான். ஆனால் டைரக்டர் அழகாக ஸ்க்ரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா அப்படிங்கும் போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைப்ல படம் சூப்பராக எடுத்திருக்காரு. ஆனால் இந்த ட்ரெய்லரும் சாங்கும் பார்க்கும்போது நான் நடிகனாக பார்க்கவில்லை, ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். என்ன நாள் என்ன குறை என்பது எனக்கு தெரியும். அது சிவாவாகட்டும் அவர்களாகட்டும் அருமையாக நடித்திருந்தாலும் நான் என் கூட கூடிய அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்களும் ராஜா எனக்கு என்ன மைனஸ் இருந்தால் என்ன பண்ணுறது? கொரோனாங்கிற காலம் மூணு நாலு வருஷம் வீட்டில் போட்டுருச்சு. ஆக்ஷனுக்கு அப்புறம் ஆறு வருஷம் அப்படியே வீட்டில் இருந்துச்சு. அதனால் என்ன மைனஸ் தெரியும். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டைரக்டர் கேட்ட மாதிரி, மைய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள். நீங்க விளம்பரமே கொடுக்க வேணாம். ராமராஜன் படம் ரிலீஸ் சொன்ன பார்க்கறதுக்கு நீங்க லட்சம் பேர் இருக்கான், அது படம் எப்படி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரீன் பிளேன்றது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் நம்ம வாழ்ந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதை இந்த கதை, அருமையான திரைக்கதை, அருமையான வசனம். இன்னைக்கு நம்மளை சொல்லாம கூட நைஸாக தள்ளிட்டார் மூணு சாங்கையும். நானே கேட்கல, எனக்கு அனுப்பி அக்காவை அனுப்பிச்சு நான் பார்க்குறேன், என்னென்ன சாங்கை விட்டீங்க அப்படின்னு மூணு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் கிளைமாக்ஸ் சாங்கெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கெல்லாம் என்னன்னு தெரியாது. பாருங்கள், இந்த படம் படம் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வாழக்கூடிய நல்ல கதை. ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழக மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதை என்பதை யாரும் மறக்க முடியாது. இதை நீங்க ரிலீஸுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, ராமராஜ் சொன்ன உண்மையா பொய்யன்னு சொல்லுங்க.
பட் எனக்கு எனக்கு ஒன்றும் என்ன மனசு ஏன் எனக்கு ரொம்ப டல்னா, எனக்கு ராஜான்னு வருவார்னு நினச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ராமராஜன் சொல்கிறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மூணு படம் தான். ஒன்று சீறி வருங்காலை, ஒரு ஐம்பது நாள் நாலு வாரம் அஞ்சு ஆறு வாரம் ஓடிச்சு. ஒன்றா நேரம் போகல, மேதை போகல. ஆனால் இந்த இருபத்தி மூணு வருஷமும் இன்னைக்கு ராமராஜன் சொல்றாங்கன்னா அதுக்கு இளையராஜாவின் பாட்டுத்தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் அண்ணன் ஆஸ்பத்திரியில் இருந்தா ராஜா அண்ணன் ஒருக்கா போனேன், என்னண்ணே உடம்பு சரியில்லாம. அவர் கையை பார்த்தேன், இது உன் கையில் என்ன, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் இங்கே டிவியில் வேணா போடலை, அதில் ஒரு டைப் இருக்கு போடலை. ஆனால் எனக்கு வர்ற நியூஸு அரசாங்க bus, private bus, lorry, container, அது குட்டி யானை அம்புட்லையும் ஓடுவது இளையராஜா ராமராஜன் சாங்க தான் கேட்கிறோம்னு சொல்லி எனக்கு சொல்றாங்க. அவர் லியோனி அழகா சொன்னார், பாடி பாடி காமிச்சார். நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு சங்கடம், ஏன்னா அண்ணனுடைய பொண்ணு தவிர ரெண்டு மாதம் தான் ஆகுது. இந்த இந்த படத்தை கிளை மாதம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபீல் பண்ணுவார். நான் ரொம்ப சங்கடப்பட்டு கூப்பிடுறதுக்கு, ஏன்னா அவர் மகளை இழந்து ரெண்டு மாதம் ஆக போகுது. எனக்கு வந்துட்டு சங்கடமாக பேசும், அவரை வைத்து பேச நினைச்சேன். அது மாதிரி கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது நான் சொன்னேன், நான் பேசுகிறேன், ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டால் கே எஸ் ரவிக்குமார்ன்றவர் என்னன்னா Raja Rajan associate director, Ramdas director, E Ramdas, அவர் இறந்துட்டார், அமர் ஆகிட்டார். அந்த படம் நான் ஹீரோ, கௌதமி ஹீரோயினி. ஆனால் அசோசியேட் டேரக்டர் ஒர்க் பண்ண கே எஸ் ரவிக்குமார். அங்கே நான் புள்ளி பார்த்தேன். நான் அசிஸ்டண்டாக நாற்பது ரூபா ஒர்க் பண்ணியிருக்கேன், அஞ்சாறு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது அந்த லொக்கேஷனில் ஒரு செட்டை செட்டு செட்டு பாய் வேலை செய்கிற எல்லாம் செஞ்சார் கே எஸ் ரவிக்குமார். நான் பார்த்தேன், என்ன அசோசியேட் டைரக்டர்ன்றாங்க, நமக்கு தெரியுமே, எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சிடறாரு, சூப்பராக நான் யூஸ் பண்ணிக்கிறோம்னு. பிற்காலத்தில் வரும்போது படம் ஓடிச்சு, ராஜாராஜன் கரகாட்டக்காரன் ஓடிட்டே இருக்கு. கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆகி அது நானூற்றி எண்பத்தி ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஊடால அந்த எட்டு படமும் நூறு நாள் கிட்டு கொடுத்த ஒரே ஆள் என்னுடைய ரசிகர்கள்லாம் தெரியும். உங்களால் இது வந்து கடவுளுடைய பிராப்தம், என் பிராப்தம் இல்லை. மதுரையில் இருந்தா அண்ணன் உட்காருக்காரு எமிஷன், மதுரையில் நடனா தேட்டரில் முன்னூற்றி எண்பத்தஞ்சு நாள் விடம் பெட்டி மிஞ்சுமே பிள்ளால கியூப் கிடையாது. அப்போ பெட்டி பெட்டியை குடு குடு அரிக்கிறான் போட்டுட்டா ஷிஃப்டிங்கில் நூறு நாள் ஐநூறு நாள் ஓடிய படம் கரகாட்டக்காரன். விருதுநகர் நூற்றி நாற்பத்தி ஏழு நாள், தேனி நூற்றி நாற்பத்தி ஏழு நாள் ஓடு இந்த படம் கிடையாது. தினசரி மூணு சனியே நாள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இன்னைக்கும் ஜனங்கள் ஞாபகம் வச்சுக்கூடிய அளவுக்கு எனக்கு இசை அமைத்து கொடுத்தவர் அண்ணா இளையராஜா அவர்கள். இன்னைக்கு கூட அண்ணன் போகும்போது சொன்னார், ஏய் என்னடா நீயும் நானும் சேர்ந்தா ரசிகர்களும் பொதுமக்கள் பாட்டை கேட்பாங்க, நீ பாட்டே இல்லாமல் படம் நான் கொடுத்துருக்கேன்னு ஃபீல் பண்ணார். அப்போ என்னன்னா உனக்கு நான் பாட்டு பாட ரெடியாக இருக்கேன், சூப்பர் போடா சென்பை மேசர் என்ன பாட்டுறான்னு சொல்லி கூட சொன்னார். அந்த பாட்டுடைய கதைகளோட நான் அழுத்தம் இல்லை, இருந்தாலும் எனக்கு இவங்க கதை சொல்லி போனதுக்கப்புறம் Saravana Subbaiah sir இருக்கா போயிட்டார், அவர் நல்ல மனுஷன். அவர் தான் அந்த ட்ரெய்லர் லாஸ்ட்டில் பேசுவார், எக்ஸ்ட்ராஆர்டினரி பவர் saamaniyan சொல்லுவார், நல்லா பேசினார். இப்போ ராஜனை சொன்னார், ஏன்னா நீ பாட்டே இல்லை படம் கொடுத்துக்கிட்டு நீ கூட பேசும்போது அதான் சொன்னார். எவ்வளவோ பாட்டுகள் இந்த பாட்டில் கொடுக்க வழி இல்லை, என் ஜோடி இல்லை. சொன்ன மாதிரி டீசலில் பேசுனேன், எல்லாம் நல்லா பண்ணாங்க, நமக்கு ஜோடி கொடுக்கல. ஒருத்தன் கத்துறான், இனிமேல் ஜோடியாக நடித்தா தொலைச்சிருன்ட்டானே. அவ அவனுடைய ஃபீலிங், வேற என்ன பண்ண முடியும்? உன் ஜோடி இல்லை தவிர்த்து நான் இன்டர்வியூவில் கதை சொல்லி முடிச்ச உடனே கை கை கொடுத்தேன், பரவாயில்ல சார் ஜோடி இல்லை தப்பிச்சுக்கிடுவோம். எனக்கு ஜோடி யாருன்னா எம்எஸ் பாஸ்கர் ராதாரவி தான். சரி போயிட்டு போ, ஒரு படம் தியாகம் பண்ணிட்டு போ, விடு, என்ன போகும். இப்போ கூட ராஜா என்ன சொன்னார், நீ ஆறு பாட்டு எட்டு பாட்டு சுச்சுவேஷன் கொண்டு வா நான் பண்ணி தரேன்ட்டார். பட் இளையராஜான்ற ஒரு கேரக்டர் நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டது உண்டு. டைம் ஒரு அஞ்சு நிமிஷம். அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அதை நம்மெல்லாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரையும் கிடையாது, இனிமேல் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் அல்ல. ராஜானுடைய தாயார் சின்னத்தாய் அம்மா. சின்னத்தாயின் படம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்கு. அந்த சின்னத்தாயம்மா அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க. அமர்னு சொல்லுவார், தான தான அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்தில் வந்து ஆயிரம் தாமரை உடனே போட்டிருக்காரு. ராஜானுடைய அம்மா ராசையான்னு பேர், அவர் பேர். அந்த அம்மா என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ராசையா என் மகனே ராசையா வாயா வந்து இசையா உட்காரியா, ரா வா உன் ராகங்களை பூரா இசையா அப்படின்ற மாதிரி அவர் பேரு ராசையான்னு வச்சிருப்பாங்க. அவர் தம்பி இன்னைக்கு எங்க அமர் அண்ணன், ஆனால் அவர் பேரு அமர் சிங். என் இளைய மகனே வா, அண்ணன் பக்கத்தில் அமர் சிங் கூட பாடு எழுதி கொடுன்னு சொல்லி ரெண்டு மகனையும் உருவாக்குறது தாய், அந்த சின்ன தாய். அவங்க அண்ணன் ராஜான அண்ணன் அமரர் ஆர் டி பாஸ்கரன் தான் மூணு பேர் வர்றாங்க மெட்ராஸ். நம்ம கிராமங்களை நம்ம ஊர்ல தெரியும், அண்ணன் தெரியும். ஒரு வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்க ரெண்டு பொம்பளை பசங்க இருப்பாங்க. அது எல்லாரும் வேலை செய்ய ஒருத்தர் மட்டும் Malaysia, Singapore, Dubai, Saudi Arabia, Kuwait போயிருக்கலாம். இப்போ இந்த அம்மாவுக்கு இங்கே இருக்கிற மூணு பிள்ளைகளுக்கு கவலை கிடையாது. வெளிநாட்டுக்கு போனானே என் பையன், சாப்பிட்டானா, தூங்குனானா, சம்பளம் வாங்கினா, என்ன பண்ணுவான் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் மூணு ஆம்பளை பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்பட உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவான இசையமைப்பாளர் ஆக்கியிருக்க என்றால் அந்த தாய் சின்ன தாய் அல்ல, தெய்வத்தாய், தெய்வத்தாய். பெருமைப்படும் தான் மகன் எப்படி இசையமைப்பாளர் ஆகிடுவாங்க, உலகமே பேசக்கூடிய அளவு. நீ டிவியை பார்த்தா அவர் பேரை தனியாக வச்சால் ஓடிட்டு இருக்கு மேஸ்டர் மேலே இளையராஜா. முடியுமா? பெருமை. தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உலகம் எல்லாம் என் ரசிகெல்லாம் சொல்லுவாங்க, அண்ணே ராஜானே உங்களுக்கு பண்ணா நீங்க பாடுற மாதிரியே பாடுறாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜானே பாடினா நீங்கள் பாடுற மாதிரியே இருக்குனே, ஒரிஜினலாக கேட்குறேன், இது கூட பாட்டு பாடுவார் டைரக்டர் சொன்னார். அவருக்கு துடி எனக்கு நல்ல, ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம், நானும் மதுரை மாவட்டம். இன்றைக்கி அவர் தேனி மாவட்டம் பிடிச்சிக்கலாம், ஆனால் கிளம்பும்போது நாங்கள் மெட்ராஸ் வரும்போது மதுரை மாவட்டம், நாங்கள் மேலூர், அவங்களுக்கு பண்ண வரோம். அவர் இந்த saamaniyan ஷூட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முப்பத்தொன்று முடித்த மதுரையில். மறுநாள் கிளம்ப ஒன்றாந்தேதி போன வருஷம் ராஜா நாங்கள் இருக்காருன்னு நியூஸ் வருது. மேனேஜருக்கு போகணுன்னு கேட்குறேன், அண்ணன் இருக்காங்களா? ஆமாப்பா, அண்ணனை பார்க்கணும். அண்ணன் இங்கே பசுமலையே, நாங்கள் இருக்க மாட்டுத்தான் டெம்பிள் சிட்டியில். இல்லைண்ணே வேணாம், என்னன்னு கேட்டேன். வருஷம் ஒரு போகிறப்ப பார்த்துறான் அண்ணா. இல்லை அண்ணன் அஞ்சு மணிக்கு மீனாட்சி அம்மனுக்கு போகிறாரு. சரி விட்டுருங்க, அண்ணன் ஆன்மீகம்னா கரெக்டாக இருப்பார், five o'clock five o'clock இருப்பாருன்ட்டு போகலை. நான் மெட்ராஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் மீனாட்சி அம்மனுக்கு போகிறார். ஏன்னா ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வத்தன்மை. அவர் பாடுற பார்த்தீங்களா, தத்திவா தத்திவா வாய்ஸ், அவர் குரலையும் விரலையும் என்ன வச்சுக்காருன்னு அவருக்கே தெரியல. அப்படி ஒரு மகிமை. மீனாட்சி அம்மன் போகும்போது நான் யோசித்தேன், அவர் பாருங்க அந்த ஆன்மீகத்தில் அந்த அண்ணனுக்கு நாட்டம் இருக்கிறதுனால அந்த மீனாட்சி அம்மன், அந்த அன்னை, அண்ணன் அமரர் அருமைக்குரிய அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தோளில் இருக்கிற பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்ன கிளி என்று முதல் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசப்படுகின்றது. அதுல பாடுற பாட்டு மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்மளும் பார்த்துருக்கோம். மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும். ஆனா அண்ணன் இசைஞானி இளையராஜா ஆறு மணி வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பையா இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே பாம்பே நடுங்கி போயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்தி மோகம் ஒழிஞ்சிச்சு. சந்து பொந்தெல்லாம் இசைஞானி இளையராஜன் பாட்டாக ஒழித்து கொண்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுகம். கஷ்டப்படும் போது கேட்போம், சந்தோஷப்படும் போது கேட்டோம். அப்படி அருமையான ஒரு இசையப்படம் கிடைத்திருக்கிறது. அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவர் சொன்ன எங்கள் ஊர் பாட்டுக்காரன் டைரக்டர் சார் உதயகுமார் சாரும் கரகாட்டக்காரன் அது மாதிரி. ஆனால் எனக்கு இந்த மாதிரி saamaniyan வெகு நாட்கள் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்ல போனேன், டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்ட் ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவ்வளோ வேலை செய்யும் நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகிரண் வந்து கேட்கும்போது நீ அவரே டேரக்டர் போடணும், இல்லை உங்கள் பேரை போட்ட பிசினஸ் ஆகணும்னு, அப்போ நீ அசோசியேட்டை கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறேன்னு பெத்த மனசு பண்ணோம். அதில் ஃபிஃப்டீன் டேஸும் ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்றைக்கி அவர் ரஜினி சார் வச்சு கமல் சார் வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவர் அப்போவே பார்த்தேன் ராஜா ராஜா இல்லை அதுதான் சொன்னேன். ஆனால் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகலை, இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அருமை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார். அந்த உழைப்பை அருமைக்குரிய ராகேஷ் அண்ணன் பார்த்தேன். Very good man. ஏதோ நடிச்சோமா டைரக்ஷன் பண்ணமா போனோமா அப்படி இல்லாமல் தொடர்ந்து தயாரிப்பாளர் மனுஷரும் சரி, பாலாவுக்கும் சரி, சரி சரி எந்த சிரமம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அருமையாக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சது படம் வந்துருக்குன்னா அதுக்கு முழு ஒரு உழைப்பு காரணம். பேசிக்கிட்டே இருக்கார், எப்போ போன் அடித்தாலும் பேசிருக்காரு. யார்கிட்ட பேச டெக்னீஷியன் பேச பேச கேமராமேன் அருண் சார் சூப்பராக தெரிஞ்ச ஒரு cameraman Arun sir, editor Gopi sir, fighter மிரட்டல் மிரட்டல் சிவா, வாங்க கேமராமேன் cameraman sir, fight master மிரட்டல் மிரட்டல் சிவா. ஒரே ஒரு ஃபைட் இருக்குதுல்ல ஃபஸ்ட் ஹாப்பில் பா ஜோடி இல்லை. நான் டீசலே வருத்தப்பட்டேன், ஒரு படம் போனால் போயிட்டு நான் அடுத்த படம் கேட்டா பிடிச்சி கேட்டேன் ஜோடி வேணுமான்னு. ஜோடி மட்டும் இல்லை பாட்டு வேணும், ஜோடி பாட்டு வேணும். எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கார் ராஜா போடுறதுக்கு, மாங்குயில் பொங்கல் மாதிரி ரெடியாக டூ வச்சுருக்காரு. அதனால் கேட்டால் இல்லைன்னா கண்டிப்பாக போடுவோம், அதான் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த படம் கொண்டு வரும்போது பாட்டை கொண்டு வா, கீழே நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வா, போடுறேன் உனக்காக அப்படின்னு. அதனால் இப்போ அடுத்த படம் என்பதுக்கு நிச்சயமாக ஆறு பாட்டுடன் இவருடைய டைரக்ஷன் வரும், எட்டு பாட்டுடன் இவர் தயாரிப்பு வரும். மிகப்பெரிய படமாக அமைவதற்கு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கும் அது மாதிரி அவர் வெற்றி தயாரிப்பார், நடிகராக ஆயிட்டார். சொன்னானே வெற்றி தயாரிப்பார் மட்டும் இல்லை, வெற்றி நடிகராக ஆயிட்டாரு. உண்மையிலே சொல்றேன், saamaniyan அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போகிறேன். ஆகா அந்த டைட்டில் எப்படி நடிச்சாங்க, அதே மாதிரி saamaniyan டைட்டில் வச்சு எல்லாரும் நல்லா அழகாக பேசுனாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லுவாங்க, சட்டியில் தானே அகப்போகிற மாதிரி நமக்கு அது இருக்காது. அது எதேச்சியாக வாழ்ந்தாச்சு, எதேச்சியாக வாழ்ந்தாச்சு. இன்னொரு விஷயம், பாட்டுக்கள் எல்லாம் கேட்டீங்க. எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவருக்கு போட்ட மாதிரி எனக்கு போடல, எனக்கு போட்ட மாதிரி அவருக்கு போடல, அந்த ஹீரோ போட்ட மாதிரி இந்த ஹீரோ போடல, இப்படித்தான் ராஜா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க எல்லாரும். ஆனால் அப்படி நான் கூட நினச்சேன், ரஜினி சார் போட்ட பாட்டு மாதிரி எனக்கு போடலையே. ஏன்னா முரட்டுக்காலில் பொதுவாக என் மனசு தங்கம்னு ஒரு பாட்டு போதும், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சொல் ஒரு பாட்டு போதும், எனக்கு போடலையே நினச்சேன். ஆனால் சொர்க்கமே என்றாலும் நம்மூரை படிக்க ஆரம்பிச்சாங்க, ஒரு பாட்டு போதும் எனக்கு. சிங்கப்பூர்ல போய் வேட்டி கட்டி நடித்த ஒரே நடிகன் இந்த ராமராஜ். வெளிநாட்டில் சிங்கப்பூர், தாய்லாந்து, வெளிநாட்டில் ஒரு பாட்டுக்கு அது மாட்டு வண்டி கொண்டு வர பிளான் பண்ணோம். ஃப்ளைட்டில் ஏற்ற மாட்டேன்ட்டான். ஆமாம், அமர் எங்க சொன்னார், ஏய் மாட்டு வண்டி கொண்டு வரணும், வெறி குட்டு வெறி குட்டுனேன். இப்போ சிங்கப்பூரில் மாட்டு ஓட்டி ஓப்புன்னு நாட்டு அளவு விட்டான் ஃப்ளைட்டில். அதான் வேட்டி சொல்லி கிடச்சோம். எல்லாரும் கோலாலம்பூரில் முழு படம் முடித்தாலும் கோவூர் வந்து க்ளோஸ் கொடுப்போம், அதான் இயற்கை. ஆனால் அமரன் என்ன பண்ணா தெரியுமா, இங்கே நடக்கிற சாங்கி அங்கே எடுத்து சிங்கப்பூர்.
இங்கே கிராமத்தில் நம்ம கிராமத்தில் இருக்கிற கதையை சாங்க அந்த தானா வந்து அந்த நானும் கௌதம் படம் அது இங்கே நான் நடக்கிற நடைமுறை சாங்கு. ஆனால் அதை சிங்கப்பூர் எடுத்தார். என்னன்னு இது வெளிநாட்டில் நம்மளும் மேட்ச் பண்ணி நம்ம கிராமம் இங்கே இருக்கிறான். நான் அப்படி உண்மையானவர். அது மாதிரி சாதாரண இடத்து போல ஊருக்கு வந்து அமரன்னு இப்போ வர முடியல. அமரன்னு வர்றது தான் அவருக்கு நிறைய ப்ரோக்ராம், இன்றைக்கி நிறைய ஃபங்க்ஷன்னால இந்த சூழ்நிலை இப்போ சரியில்லை, ரொம்ப நேரம் பேச முடியாது. ஏன்னா டைம் ஆகி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேட்டரை நான் என்றைக்கும் மறக்க முடியாது. என்னுடைய முதல் படம் நான் கதாநாயகன் நடித்த நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படம். முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இங்கே ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தேட்டரில் தான் நூன் ஷோ பார்த்தேன். அப்பொழுது உரிமையாளர் இருந்தவர் அவருடைய தாத்தா, எனக்கு ம மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மறைந்த அப்புச்சி சிதம்பரம் செட்டியார் அவர்கள். இந்த திரைப்படத்தில் திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தா அவர் மாதிரி மதிப்பு மரியாதை ஒரு சிறப்பு செய்ய வேற எந்த சினிமா உரிமையாலும் கிடையாது. அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவர் மறைந்து விட்டால் நாங்கள் போக முடியாமல் போச்சு. இருந்தாலும் அவருடைய புதல்வர்கள் வள்ளியப்பன் நாது ஒரு பேசினாலும் அவருடைய கணேசனுடைய பையன் அருமைக்குரிய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை கூறுகிறேன். நீங்கள் இது ட்ரெய்லருக்கும் மீசி மொழி கொடுத்துருக்கீங்க, இல்லை இதே தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆகணும், நான் இங்கே வந்து பார்க்கணும். அந்த படம் நிச்சயமாக பெரிய படம். ஆனால் நூறு நாள் சொல்லிக்கலாம், இப்போல்லாம் கிடையாது. ஒரு சைபர் அடிச்சிருக்கு, பத்து நாள் தான், பத்து நாள் தான், பத்து நாளை மொத்தமாக குடிச்சிடுறான். அப்போ நூறு நாள்னா அஞ்சு புரண்டு ஆறு புரண்டு ஏழு புரண்டு போடுவோம். ஒரு எம்ஆர்எம் மாதிரி ராமநாதபுரம் நூறு நாள் ஓட முடியாது. ஆ ஓட்ட முடியாது, ஓட்டுக்கலாம் என்ன கேட்பாங்க.
கண்டிப்பா மக்கள் கேட்பாங்கல்ல.
பத்து நாள் விட நூறு நாள் ஒன்று மாதிரி பெரிய வெற்றி வெற்றி படமாக இருக்கும் நிச்சயமா. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்னுடைய மனசில் வர்றது இந்த படத்தை saamaniyan படத்தை சத்தியமாக சொல்கிறேன், என் பெத்த தாயிலே சொல்கிறேன், ஆம்பளைங்கள் அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய டாக்டர் ராகேஷ் அவர்களும் அந்த படத்தை தயாரித்த அருமைக்குரிய அண்ணன் மதியன் அவர்களும். வாங்கினே ஓடி எப்படின்றீங்க ஏங்க உமாபதி இவா நீ காசை தர மாட்டேன் சீக்கிரம் அதுதான் கேஷியர் என்ன அவர் ஃபாலோ பிடிக்கிற நம்ம வரைக்கும் அந்த எங்க அவங்க பார்ட்னர் சார் தம்பி சம்ப பாலாஸ் பாலா ரொம்ப ரொம்ப அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வச்சு பண்ணலாம் நினைச்ச அந்த மனசு இருக்கே, இது யாருக்கும் வராது. அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? கதை, இந்த கதைக்கு ஒரு போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்றேன், இந்த படத்தை நடிச்ச மிக பெருமையாக நினைக்கிறேன். பட் அதில் சில குறைகளுக்கு நல்லா தெரியும், நான் அதை சரியாக சரி பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே மதி சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் இதை புறமாக நான் இயக்கிய அன்பு தம்பி அன்பு அண்ணன் அது எங்களை பார்த்தா அவர் பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்கிறார். இதே கமலா தேட்டர் நம்ம ஊர் நல்ல ஒரு ரிலீஸ் ஆன என் குருநாதர் Alagappan sir அவர் மாதிரியே இருக்கார், அற்புதமான டைரக்டர். என் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார் என் குருநாதர், டைரக்டர் பேரரசருடைய குருநாதரும் டைரக்டர் ராமநாத் சார் தான். நான் பிறந்தது ஒக்கூர் மண்ணு, அவர் பிறந்த நாட்டரச கோட்டை, நாலு கிலோமீட்டர் வித்தியாசம் அவருக்கும். அது மாதிரி என் பேர் சொல்ல மாட்டேன் தம்பி விஜயமுரளி சவுந்தர் அவரெல்லாம் பத்திரிகை சங்க தலைவர். நம்ம சொல்ல வேகத்தில் முரளி கோச்சுக்காத, அதை நம்ம பார்த்து பா பாவம் மண்ணுக்கு தப்பு பண்ணும்போது அவங்க மாமனார் தான் பிஆர்ஓ. அடுத்து மருதாணிக்கு வந்து இப்போ பாரா சொந்த படத்துக்கு அவர் தான் பிஆர்ஓ போட்டு அடுத்து மின்தலை புடிச்சு ஆக்கி விட்டான். இதை நம்மளாம் வந்து செய்வோம், இல்லாத இருக்கு, அவ்வளவுதான். ஆ சில்லு பாண்டியன், அப்புறம் டப்பிங் கிங் குணா, ஆ குணா பயங்கரமான ஆள், அருமையாக வேலை வாங்குவார், பேச வச்சு அவர் அப்படி ஃபுட்டாக அப்படி கட்டுவார். எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க. அதனால எந்த விதமான குறையும் இல்லை. படம் நிச்சயமாக நன்றாக வந்திருக்கின்றது. படம் பாருங்க, கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். அதுவும் குறிப்பாக எனக்கு சொல்லவே தேவையில்லை, தாய்மார்கள் படத்தை பார்த்தா மனசால ஃபீல் பண்ணி இதுதான் ராமராஜன், இதுதான் ராமராஜன் படம், இதுதான் அவர் சொல்ற அளவுக்கு இருக்கும் என்பதை உத்தரவாதம் செய்யும். இது விளையாட்டுக்காக சொல்ல, பெரிய இதுக்காக சொல்லலை, அது கவலை இல்லை. ஆனால் எனக்கு பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நான் நான் நாலு சீன் நடித்தா போய் வந்த வந்த மேலூர்லேருந்து இங்கே இன்னைக்கு நாற்பத்தஞ்சு படம் ஹீரோ, நாற்பத்தி நாலே நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி நாற்பத்தி நாலே நிற்கிது, நகல மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிருந்தேன். எப்படி பண்ணுறது ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு யோசித்தேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி டூ, தனுஷ் தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதனுடைய அசோசியேட் பிரவீன் உங்களுக்கு கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு கொஞ்சம் ஓகேன்ட்டு. அப்போ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. வித்தியாசமாக இருந்தது. கரெக்டாக இருபத்தஞ்சு அட்வான்ஸ் வாங்க போகிறேன், இருபது ஊரடங்கு போட்டேன் கொரோனாவில். எனக்கு சொல்கிறது நினச்சி பாருங்க, அவ்வளோ முன் போச்சு, அப்படியே தெளிவு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிங் பண்ணி கதை சொன்னாங்க. saamaniyan திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ராஜானை பாட்டு உண்மையிலேயே நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்க, கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜானை பாட்டு சூப்பர் விட்டாங்க. கரகாட்டக்காரன் படம் இந்த இங்கேயே நான் பார்த்தேன், மூவி படத்தில் ப்ரீஸை போட்டோம், மூவி படத்தில் ப்ரீஸ்க்கு முதல் நாள் அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க கரகாட்டக்காரன். இந்தோர் அடிச்சு எல்லாம் டீ சாப்பிட்டு வந்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காந்த் ஒன்று கேட்டாப்புல, என்ன ஸ்டெப்பு ஒருத்தரும் சிரிக்கலை அப்படின்னாப்புல கரகாட்டக்காரன். நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு என் அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க மாட்டாங்கப்பா, சிரிச்ச விலையை ஏற்றி விடுவாங்க. அதனால நீ நான் கிருஷ்ணவனியோ கமலா பார்க்க முடியும் பாரு அப்படின்னு ஃபர்ஸ்டாக பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டான், கட்டி உருண்டாப்புல. மிகப்பெரிய ஜாம்பவான்ஸ். அது மாதிரி என்ன saamaniyan படம் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகாக சொன்னார் லியோனி சார். எல்லாம் பேசினா கூட அது அந்த வட்டிக்கு வாங்குறது போகிறதெல்லாம் சொன்னார். அது மாதிரி நம்ம கடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவம் saamaniyan. அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோட்டையிட்டும் தண்டபாணி ராஜபாண்டி அவர்களுக்கும் கதாசிரியர் கார்த்திகுமார், பாலா, சதீஷ், குணா, ரைட் சார், வாழ்த்துக்கள் சார். நான் பார்த்தா எங்கள் குருநாதர் மாதிரியே இருக்கிறார். வாங்க ஜெயமணி தம்பி.
ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்து மத்தியிலே தொலை தூரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் நாடு ரசிக பெருமக்களின் பலத்த கரகோஷ மத்தியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று சொல்லி மக்கள் நாயகருக்கு இதை நீங்கள் மேடைக்கு வந்து ஒவ்வொரு அணிப்பதாகட்டும். பலமான கரகோஷம் மக்கள் நாயகருக்கு.
சார், எல்லாருக்கும் பணிவான வேண்டுகோள். அடுத்த காட்சி எங்களுக்கு நேரம் நெருங்கி விட்டதால் தயவு செய்து எல்லோரும் கொஞ்சம் சீக்கிரம் அவர்கள் பைக்கு கார் எது இருந்தாலும்
மிக்க நன்றி. அடுத்த காட்சி நாம் நெருங்கிவிட்டது. அதே கொடுத்தான்.
அதே போல திரைப்படத்தின் இயக்குனர், வெற்றி இயக்குனர் திரு ராகேஷ் அவர்களுக்கு பலத்த கரகோஷத்தோடு.
கொஞ்சம் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
எல்லோருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்து பெருமை சேர்த்த என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
சார், மேடையில் யாரும் தயவு செய்து ஏற வேணாம். மேடையில யாரும்
குறை ஏதும் இருந்தால் தவறாக நினைக்க வேண்டாம்.
சார் யாரும் மேடையில தயவு செய்து வராதீங்க.
நன்றி.
உங்களுக்கு.